அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய வெப் நியூஸ் சேனல் மூலமாக திருமணமாகாமல் இருக்கக்கூடிய உங்க வீட்டில் ஆணோ பெண்ணோ இல்லை இரண்டாம் தரமோ இல்லை இரண்டாவது திருமணமோ இல்லை டைவர்ஸ் ஆனவங்களோ இல்லை கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சு இருக்கிறவங்களோ அவர்களுக்கு நாங்கள் உதவி பண்ணுறோம். நாங்கள் வந்து திருமண தகவல் மையம் நடத்துறல, தெளிவாக புரிஞ்சுங்க. திருமண தகவல் மையம் இல்லை. இதில் என்கிட்ட ஆணும் கிடையாது பெண்ணும் கிடையாது. நாங்கள் சேனலில் அஞ்சு லட்சம் பேருக்கு, எங்கள் சேனலில் சப்ஸ்கிரைபரே அஞ்சு லட்சம் பேர். அந்த சேனலில் அந்த வீடியோ போடுவோம். நீங்கள் பொண்ணு கேட்குற வீடியோ, பையனை பற்றி ப்ரொஃபைலில் அனுப்புகிற வீடியோ போடுவோம். அதை பார்த்துட்டு யாராவது உங்களை தொடர்பு கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து அப்படியே ஷேர் பண்ணும் பொழுது அது ஒரு ஏழு லட்சம் பேருக்கு போகும். அந்த ஏழு லட்சம் அஞ்சு லட்சத்தில் உங்களுடைய தேடுதலுக்கு உண்டான வரன் கிடைச்சாரானா உங்களுடைய அதிர்ஷ்டம். நாங்கள் சேனலில் ஒரு இருபது பேர் பதினஞ்சு பேருக்கு மேலே போட்டிருக்கோம். அதில் ஒரு ரெண்டு மூணு பேருக்கு சக்ஸஸ் ஆயிருக்கு. அதனால் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி பெண்ணுக்கு பையன் கிடச்சிருக்கான் நம்ம சேனல் மூலம் அப்படின்னா அது ஒரு பெரிய அதிர்ஷ்டம் தான். அதனால் திருமணம் சொர்க்கத்தெல்லாம் நிச்சயிக்கப்படுறதில்லை, சோசியல் மீடியாவில் தான். செல்லை நோண்டாத மனுஷன் எதுவுமே கிடையாது. செல்லு மூலம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் ஆஃபீஸ் எங்கே இருக்குது, உங்களை பார்க்கலாமா, எதுவுமே வேணாம். நீங்கள் ஆன்லைனில் பணம் கட்ட போகிறீங்க, உங்கள் வீடியோவை நான் எடுத்து போட போகிறேன். சம்மந்தப்பட்டவங்க உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுவாங்க. இல்லை எங்கிட்ட காண்டாக்ட் பண்ணாங்கன்னா நான் இந்த மாதிரி இவங்களுடைய நம்பர் கொடுங்கன்னா கொடுத்துருவேன். நீங்கள் டைரெக்டாக பார்த்து பேசி பழகி இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இது வந்து நிறைய மக்கள் வாய்ப்பு தேடுறாங்க, எங்கெங்கோ போய் காசு கட்டிட்டு ஏமாந்துட்டேன்னு. இது மேட்ரிமோனிக்கு நாங்கள் நடத்தலை, இது வந்து ஒரு சேவை. அந்த சேவை உங்களுக்கு போய் சேர்ந்ததுன்னா இறைவன் தான். அதனால முயற்சி நம்மளோடது, முடிவு கடவுளோடது. பண்ற முயற்சி பண்றோம், அது யார் மூலமோ ஒருத்தர் மூலம் தீர்வு கிடைக்கும். இறைவனே ஒரு மனிதனுக்கு ஹெல்ப் பண்ணணும்னா கடவுளா இருந்தாலும் மனித ரூபத்தில் வந்து தான் ஹெல்ப் பண்ண முடியும். மனித ரூபத்தில் வரக்கூடிய ஒரு கடவுளாக கூட நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இது ஒரு சமுதாயத்தை சேர்ந்த மக்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா சமுதாயத்தை சேர்ந்த மக்களுக்கும் பண்றோம். அதனால ஜாதி மத பேதம் எதுவுமே இல்லாம உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு திருமணம், மறுமணம், அப்புறம் வந்து துணை, இவையெல்லாம் நாங்கள் எங்கள் சேனல் மூலம் எடுத்து போடுறோம். அதை பார்த்து யாராவது உங்களை தொடர்பு கொள்வாங்க. இப்போ நாங்கள் போட ஆரம்பித்ததுலேருந்து ஏகப்பட்ட ஃபோன் கால் வந்துகிட்டே இருக்குது. அதனால் ரெண்டு ஃபோன்லேயும் மாற்றி மாற்றி அட்டன் பண்ண வேண்டியதாக இருக்குது. அவ்வளோ மக்கள் ரெஸ்பான்ஸு, அவ்வளோ மக்கள் கல்யாணம் ஆகாமல் இருக்காங்களாம். ஸோ அதனால் திருமணம் சொர்க்கத்தெல்லாம் நிச்சயப்படுவதில்லை, சோசியல் மீடியா மூலம் நிச்சயிக்கப்படுகிறது. இப்போ இந்த மாதிரி கல்யாணத்துல பேசி முடிச்சு வைக்கிறதுக்கு ப்ரைவேட்டில் அந்த முக்கியமான சேனல்லாம் பேர் சொல்ல விரும்பலை, அதில் போட்டு சேர்த்து வைக்கிறதுக்கு அஞ்சு லட்சம் பேக்கேஜ், பத்து லட்சம், இருபது லட்சம். நீங்கள் பண்ணக்கூடியது, நான் நிறைய மேட்ரிமோனிக்கு ஐநூறுரூவா ஐநூறுரூவா கட்டிட்டேங்கன்னா நீங்கள் தப்பிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். அஞ்சாயிரம் பத்தாயிரம் செலவெல்லாம் ஒரு பெரிய செலவே கிடையாது கல்யாணத்துக்கு. கல்யாணத்துக்காக பொண்ணு பார்க்கறதுக்கு மட்டுமே பத்து லட்ச ரூபா ஒருத்தர் செலவு பண்ணியிருக்காரு பெங்களூர்ல. அவர் ஃபோன் பண்ணி புலம்புனாரு. அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு நேரம் சரியாக அமைந்தால் எல்லாமே சாத்தியம். இந்த வீடியோ கூட உங்களுக்கு தெய்வம், உங்க குல தெய்வம் ஏதாவது அனுகிரகம் பண்ணி உங்களுக்கு வீட்டு பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு வகையில போய் செட் ஆகும் அப்படின்ற நம்பிக்கையில தான் வந்திருக்காங்க. நாங்கள் போட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நிறைய மக்கள் தேடிட்டு வர்றாங்க. அதனால வெறும் ஐநூறுரூவா தான். ஐநூறுரூவா இல்லை அதிகபட்சம் ஆயிரம் ரூபா. அது ஒவ்வொரு வீடியோக்கு ஏற்ற மாதிரி. இது பாருங்க, ஃபோன் பேசிட்டே இருக்கும்போது கேப்பில் மக்கள் வர்றாங்க. அதனால ஹலோ சொல்லுங்க, யாருக்கு? மைய மாப்பிள்ளைக்கா, பொண்ணுக்கா, பையனுக்கா?